அரவிந்த் ஒரு நேர்மையான காவல் அதிகாரி. எவரிடமும் லஞ்சம் வாங்காமல் தன் வேலையை நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் செய்து கொண்டிருந்தான். அவரின் இந்த நேர்மையான குணத்திற்கு நிறைய விருதுகள் கிடைத்தன. சில வருடங்கள் கழிந்தது. அரவிந்தின் மனைவிக்கு உடம்பு சுகமில்லாமல் போயிற்று. நிறைய பணம் செலவு செய்தான் அரவிந்த். மனைவி உடல் தேறினாள். ஆனால் நிறைய கடன் பெற்றுவிட்டான். அந்த கடன்களை எப்படி அடைப்பது என்று கவலைப்பட்டான். அன்று ஒரு நாள் அரவிந்தை சந்திக்க ஒரு பெரிய பணக்காரர் வந்திருந்தார். அவர் தன் மகன் செய்த ஒரு குற்றத்தில் இருந்து தன் மகனை தப்பிக்க வைக்க நிறைய பணம் தருவதாக கூறினார். இப்படி யாராவது கேட்டால் உடனே மறுத்து அவர்களை காவல் நிலையம் விட்டு வெளியே அனுப்பும் அரவிந்த் அன்று சற்று யோசிக்க ஆரம்பித்தான். பின் அந்த பணக்காரரிடம் இருந்து பணம் பெற்றுக்கொண்டான் அரவிந்த். இதை அங்கே இருந்த இரண்டு காவலர்கள் கவனித்தனர். ஒழுக்கம் தவறியதால் அந்த காவல் நிலையத்தில் இருந்த காவலர்கள் இப்பொழுது அரவிந்தை மதிப்பதில்லை. மற்றும் அரவிந்த் பணம் வாங்கிய விஷயம் மேலதிகாரிகளுக்கு தெரிந்துவிட்டதால் அரவிந்தை வேலையிலிருந்து சஸ்பெண்ட் செய்துவிட்டனர். தான் ஒழுக்கம் தவறியதால் தனக்கு நேர்ந்த துன்பத்தை நினைத்து மிகவும் மனம் வருந்தினான் அரவிந்த்.